அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா. இன்று காஞ்சி கடலாடி பெரியகுளம் புதுப்பாளையம் பருவதமலை போளூர் போன்ற ஊர்களில் உள்ள சிறு கடை வியாபாரிகள் தந்த 50, 100, 10, 20 போன்ற தர்மத்தால் இன்றைய அன்னதானம் சிறப்பாக நடைபெற்றது. இன்றைய அன்னதானம் மூட்டுவலி சூப்பு, மூட்டுவலி தைலம், குடிக்க மினரல் வாட்டர், இட்லி, சாம்பார், தக்காளி சாதம் போன்றவை தரமாக செய்து கிரிவல பாதையில் உள்ள சாதுகளுக்கும் கிரிவல பாதையிலே இருக்கும் சிவனடியார்களுக்கும் கிரிவலம் வரும் சிவபக்தர்களுக்கும் இன்று தானமாக வழங்கியுள்ளோம். இந்த சேவையை பார்ப்பவர்கள் உங்களுக்கு உங்கள் பிறந்த நாள், உங்கள் வீட்டு விசேஷங்கள், உங்களது குழந்தைகளின் பிறந்த நாள், உங்களுடைய முதியோர்களின் திதி போன்றவைகளுக்கு அன்னதானம் உபயோகம் செய்ய எங்களை தொடர்பு கொள்ளவும். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் எங்களது மொபைல் நம்பரும் எங்களது விலாசமும் எங்களது பேங்க் டீட்டெயிலும் கொடுக்கப்பட்டிருக்கும். தினந்தோறும் தக்காளி, தக்காளி சாதம், இட்லி, சாம்பார், மூட்டு வலி சூப்பு, குடிக்க மினரல் வாட்டர், மூட்டு வலி தைலம் போன்ற சேவைகள் தினந்தோறும் இந்த அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளையால் செய்து மக்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. நீங்களும் உபயம் செய்து இதுபோல சேவையில் பங்கு பெறலாம், பங்கு பெற்று புண்ணியம் பெறலாம் என்று உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொண்டு இந்த காணொலியை பகிர்கிறோம். நன்றி. எல்லாரும் பொதுமக்கள் தான், சாப்பிட்றவங்க எல்லாருமே சிவபக்தர்கள், பொதுமக்கள், சிவனடியார்கள், இது போலவர்கள் தான். ஆகவே உங்களால் முடிஞ்ச உதவியை இந்த இட்லி, சாம்பார், தக்காளி சாதம் போன்றவை தருவதற்கு தானம் செய்யுங்கள் என்று மிக பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. வாழ்க வளமுடன்.